ரெடியா ரெடியா ரெடியா.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கடா.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய ப்ரெஸ் ஷோஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். பட் இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷல்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் முகத்தில் இருந்த சந்தோஷம், நீங்கள் படம் பார்த்துட்டு அப்ரிஷியேட் பண்ணது, இது எல்லாமே நாங்கள் பட்ட கஷ்டத்தை அப்படின்ற இடத்துல அப்படி தொடச்சி எறிஞ்ச மாதிரி இருக்கு.
கொஞ்சம் ஒன் சைடு திரும்ப இல்லைங்கண்ணா. நீங்கள் ஒன் சைடு திரும்ப இல்லைங்க வருதா?
ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இந்த படம் உங்கள் மூலமாக தான் ஜனங்களுக்கு போய் சேரும்.
என்ன இது மைக்கா?
நீங்கள் இந்த படத்தை எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்களோ அது அப்படி தான் ஜனங்களுக்கு சேரும். இந்த மாதிரி நிறைய படங்கள் வர்றதுக்கு இந்த படத்தோட வெற்றி தான் ஒரு அடித்தளமாக இருக்க போதுன்னு நான் நினைக்கிறேன். வேறு ஏதாவது நீங்கள் கேளுங்க. பிள்ளைங்க பேசுவாங்க.
ஆடியோ இல்லையா?
ஏதாவது ஆரம்பி.
நீ பொண்ணு சேம்படியா போய் எடுத்து போட்டுக்கப்பா.
நீ வா.
டேய்,
வணக்கம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு
சவுண்டா பேசு, சத்தமாக பேசாம.
வார்த்தைகள் வரல, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொருத்தரும் படம் பார்த்து வெளியே கொடுத்த ஒரு ரெஸ்பான்ஸ் is beyond words. தொடர்ந்து இந்த படத்துக்காக எல்லா சப்போர்ட்டும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். Thank you.
நீ பேசு. மைக்
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இது வந்து என்னோட முதல் படம். அன்எக்ஸ்பெக்டட் தான் இது எல்லாமே. எனக்கு ஒரு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிச்சு வச்ச மாதிரி ஒரு படம் இது. பாரதி ராஜா சாரோட மகளா நடிச்சிருக்கேன். யாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும்னு தெரியல, எனக்கு கிடைச்சிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றேன். அண்ட் வெளியே வந்து எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணதை வந்து நான் ஒரு மோட்டிவேஷனலா எடுத்துக்கிறேன். நம்ம இன்னும் நிறைய பண்ணணும், நல்ல படங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணணுன்றத நான் ஒரு மோட்டிவேஷனலா எடுத்துக்கிறேன். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த நந்த பெரியசாமி சாருக்கு ரொம்ப பெரிய நன்றி. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much.
கூட சும்மா
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இங்கே வந்திருக்க ப்ரெஸ் சேனல்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. திருமாணிக்கம் படத்தை எல்லாரும் கண்டிப்பாக 27 டிசம்பர் வந்து தேட்டரில் பாருங்கள். ஃபேமிலியோடு வாங்க. ஒரு செம எமோஷ்னலான ஒரு ஃபிலிம். ஃபேமிலியோட எல்லாரும் கண்டிப்பாக பாருங்க.
வேற.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தை தயாரித்தேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சொல்லணும்னா ஆக்சுவலாக கனி சாருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் நடிக்கவே இல்லை, அவர் நேச்சுரலாக இருந்தார். அதுதான் படம். நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. I think எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் நான் ஏன் இந்த வார்த்தை சொல்கிறேன்னு. 27ஆம் தேதி தியேட்டரில் பார்க்குறவங்க அத்தனை பேருக்கும் நான் என்ன சொன்னேன்றது தெரியும். அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக 27ஆம் தேதி வந்து படம் பார்த்து ரசிக்கணும்னு சொல்லி, நீங்களே எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி கேள்வி இது பண்ணுறேன். Thank you.
ம்.
Questions.
Sir, director இல்லையா சார்?
டைரக்டர் இன்னொரு டைரக்டர் ஷோ போயிட்டு இருக்கு, அங்கே இருக்காரு.
டைரக்டர் அங்கே இருக்க.
கனி சார்,
இறுதி கட்ட பணிகள் வேற நடந்துகிட்டு இருக்கு, அங்கே இங்கேயும் ஓடிட்டு இருக்காரு.
கனி சார், இப்போ வந்து நீங்கள் அந்த லாட்ரி டிக்கெட் எடுத்துன்னு போகிறீங்க, பெண்டாட்டி பேச்சை கேட்டால் குடும்பமே நாசமாயிடும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறீங்க, அது உண்மையா?
குடும்பம் நாசமாயிடலாம் யாருமே சொல்லவே இல்லையே.
ஆ
இந்த சூழலை பயன்படுத்திக்கங்க, இந்த சூழலை பயன்படுத்தி நம்ம பயன்படுத்திட்டு இது பண்ணிக்குவோம் அப்படின்னு இல்லை. எந்த சூழலாக இருந்தாலும் பயன்படுத்தக்கூடாதுன்றது தானே தவிர பொண்டாட்டி பேச்சை கேட்டால் நாசமாக போகணும் எங்கேயாவது சொன்ன மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை சார், என்ன இல்லை ஆக்சுவலாக என்ன, நான் ஸ்டார்டிங்கில் அப்படி தான் வரும்.
நீங்கள் அப்படி ஏதாவது எடுத்திருக்கீங்க மெயினில்? இல்லை இல்லை, கிடையவே கிடையாது.
ஆ சரிங்க சார்.
அதாவது பெண்கள், வீட்டில் இருக்க பெண்கள் அவங்க என்ன நினைப்பாங்க, இந்த மொமெண்ட்டில் இப்படி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை இதை கொஞ்சம் சால்வ் பண்ணிக்கலாமே, அவங்க தான் எதுவுமே கொடுக்கலையே, அது அவங்க சைடு நியாயம் அது. ஸோ வந்து இது கதையாசிரியராக இயக்குனராக அவர் எல்லார் சைட்லேயும் இருக்கக்கூடிய நியாயத்தை மட்டும்தான் டிஸ்கஸ் பண்ணியிருப்பார். இதில் யார் சரி யார் தப்புன்றதெல்லாம் இல்லை, அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். படம் பார்க்குற உங்களுக்கு தான் தெரியும். ம்
2013ல்
இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இதே மூவி பம்பர் சொல்லிட்டு வந்துச்சு. சேம் ஸ்டோரி அதே தான்.
ம் ம்
அதுல வந்து உல்டா பண்ணிருப்பாங்க அவ்வளவுதான் தவிர, பட் ஆனா ஸ்டோரி அதே இருக்கு.
சரி, உணர்வு ஒன்று தானே, உணர்வு ஒன்று தானே.
அதுல இருக்க அசிஸ்டன்ட் டைரக்டர் யாராவது இதுல ஒர்க் பண்ணி சொல்லியிருக்காங்களா?
அதெல்லாம் யாரும் கிடையாது, அதெல்லாம் யாரும் கிடையாது. அந்த படம், இந்த சம்பவம் வந்து ஒரு நிஜ சம்பவம். இது பேப்பரில் வந்துச்சு. இதையே இன்னும் 10 பேர் கூட சொல்லலாம், இதை மாதிரி 10 படம் கூட சொல்லலாம். அவ்வளோ தேவை இருக்குது. ஸோ இதே படத்தை வேறு வேறு ரூட்டில் வேறு வேறு மாதிரி இன்னும் 10 தடவை கூட சொல்லலாம்.
சார், அந்த படமும் நல்லா இருந்தது, இந்த படமும் நல்லா
ரெண்டாயிரம்
அவ்வளோதான்.
இருந்துச்சு.
அதை தான் நான் பார்க்குறேன்.
நல்லா இருக்கு.
ஏன்னா இது அந்த படமாக இருக்குது இந்த படமாக இருக்குன்றதெல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது.
கொஞ்ச நேரம் தான் சார், அதுக்கப்புறம் வேற டிராவல் சார்.
மனிதத்தை, மனிதநேயத்தை, ஒரு சில நிஜங்களை எந்த படம் போற்றுகிறதோ அது எத்தனை முறை வந்தாலும் நம்ம வரவேற்றே ஆகணும். ஏன்னா அவ்வளோ தூரம் தேவை இருக்குது.
சார்
கனி சார், ஆக்சுவலா படங்கள்ல கூட இப்ப பாத்தீங்கன்னா நேர்மையா இருக்குன்னு சொன்னாவே உங்களை தான் வச்சு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க? ஏன்னா சமீபத்துல ஒரு லேட்டஸ்டா வந்த படத்துல கூட Samuthrakaniயா யோசிக்காத அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
அதுக்கு இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். நான் பயங்கர வில்லனாகவும் நடிச்சிட்டேன்.
இந்த காந்தின்னு ஒருத்தர் இருந்தாரு, அதுக்கப்புறம் Samuthrakaniன்னு வந்திருக்கும்.
இந்த வருஷமே நான் வந்து ரொம்ப கொடூர வில்லனாக நடித்த படமும் ஹிட் ஆகிருக்கு. அது வந்து இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்றதுன்றது தான் அது அந்த படைப்புக்கு நம்ம உண்மையாக இருக்கோன்றது.
சார் 2013ல் இதே விஷயம் நடந்திருக்கு சார்.
சார், கேரள முதல்வர் மட்டும் இல்லாம தமிழ்நாடு முதல்வரும் பாராட்டுற மாதிரி
கேரளாலேருந்து வந்திருக்காங்க. அதே மாதிரி இங்கே ஒரு ஆக்டர் வந்து பெருசாக கொண்டாடினார் பார்த்திபன் சார். அது அவரை போய் நீங்கள் பார்த்தீங்களா, மீட் பண்ணீங்களா? உண்மையான கேரக்டர் ஒருத்தர் வந்து இங்கே வந்து நம்ம சினிஃபீல்டில் இருக்கிற நம்ம பார்த்திபன் சார் வந்து அவர் கூப்பிட்டு வச்சு 2013.
அப்படியா? தெரியல, மேபி இயக்குனர்கிட்ட கேட்டால் தெரியும். இயக்குனர் ஏதாவது பண்ணியிருக்காரு வாய்ப்பு.
சார், குமுளி இந்த கம்பம்லாம் நம்ம பார்டர் தான்.
ம்
கேரளா முதல்வர் பாராட்டின மாதிரி நம்ம தமிழ்நாடு முதல்வரும் பாராட்டின மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிருக்கோம்.
பண்ணலாமே, அதை அடுத்த படைப்பில் பண்ணுவோம்.
பார்ட் 2ல பண்றீங்களா?
ஆமாம், பண்ணுவோம்.
Okay, okay, thanks sir. Bye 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 bye.
நன்றி நன்றி நன்றி. உங்கள் எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றி. இரு கரம் கூப்பி உங்களை வணங்குறோம். நன்றி. Thank you.